பண்டைய காலத்தில் உலகம் முழுவதும் மக்கள் தீய செயல்களில் ஈடுபட்டனர். அவர்கள் தேவனை மறந்துவிட்டனர். ஆனால் நோவா மட்டும் நீதிமானாக, தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான். தேவன் அவனை தேர்ந்தெடுத்தார். தேவன் நோவாவிடம் கூறினார், நான் ஒரு பெரிய வெள்ளத்தால் இந்த உலகத்தை அழிக்கிறேன். நீ ஒரு பெரிய பேழை, படகு, கட்டு. அதில் உன் குடும்பத்தையும் உலகில் உள்ள ஒவ்வொரு வகை விலங்குகளையும் காப்பாற்று. நோவா மற்றும் அவன் மகன்கள் பேழையை கட்டத் தொடங்கினர். மக்கள் அவர்களை கிண்டலடித்தனர். ஆனால் நோவா தேவன் மேல் நம்பிக்கை வைத்து, தன் வேலையை தொடர்ந்தான். பேழையைக் கட்டி முடிந்ததும், விலங்குகள் இரண்டு இரண்டாக வந்தன. எல்லா வகையான மிருகங்களும், பறவைகளும் அமைதியாக நோவாவை பின்தொடர்ந்து பேழைக்குள் சென்றது. கருமை மேகங்கள் வானத்தை மூடியது. மின்னல், இடிமுழக்கம், கனமழை பெய்தது. நாற்பது நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்தது. உலகம் முழுவதும் நீரில் மூழ்கியது. தேவன் பேழையை வெளியே பூட்டினார். பேழை தண்ணீரில் மிதந்தது. பல நாட்கள் நோவாவும் அவன் குடும்பமும் விலங்குகளும் பேழைக்குள் பாதுகாப்பாக இருந்தனர். அவர்கள் பொறுமையுடன் தேவனை நம்பினர். நோவா ஒரு புறாவை அனுப்பினான். அது ஒரு ஆலிவ் இலையை கொண்டு திரும்பி வந்தது. நீர் குறைந்து வருகிறது என்று அறிந்து கொண்டான். நம்பிக்கை மீண்டும் உயிர்த்தது. நிலம் வறண்டது. நோவாவும் அவன் குடும்பமும் எல்லா விலங்குகளும் பேழையிலிருந்து வெளியே வந்தனர். அவர்கள் தேவனுக்கு நன்றி கூறினர். தேவன் வானத்தில் வானவிலை வைத்தார். இனி உலகம் முழுவதும் வெள்ளம் வராது என்று வாக்குறுதி கொடுத்தார்.